திருச்சிற்றம்பலம். திருவாசகத்தில் அச்சோப்பதிகம். தர்பாரி கானடா ராகத்தில் அடியேன் முயற்சி செய்துள்ளேன். அண்ணாமலைக்கு அரோகரா. சிவா. திருச்சிற்றம்பலம். முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அருவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தனென கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அத்தனென கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
ஓம் நம சிவாய சிவாய நம.
செம்மை நலம் அறியாத சிதடரோடு திரிவேனை மும்மை மலம் அருவித்து முதலாய முதல்வன் தான் நம்மையும் ஒரு பொருளாக்கி நாய்ச்சிவிகை ஏற்றுவித்த அம்மையென கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அம்மையென கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அருவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. ஆர் பெறுவார் அச்சோவே. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைக்கு அரோகரா. எம்பிரான் ஞானாசிரியர் திருவடிகள் போற்றி போற்றி.